வணக்கம். UDISE plus student மாடியூலில் நமது பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு சென்ற மாணவர்களை எவ்வாறு dropbox க்கு அனுப்புவது என்பதனை இந்த வீடியோ நாம் பார்க்கலாம். அதற்கு முதலில் உங்கள் பள்ளியின் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து கீழே கொடுத்துருக்க கேப்சாவை என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. Two thousand twenty four twenty five current academic இயரை select பண்ணிக்கோங்க. சைடில் உள்ள ஆரோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே transfer certificate module mark drop அவுட்டுன்னு இருக்கும். அந்த மாடியூலை கிளிக் பண்ணிக்கோங்க. Module for issuing transfer certificate marking student drop out two thousand twenty four twenty ஃபைவ்னு இருக்கும். கீழே ஸ்டூடெண்ட்டோட பென் நம்பர் நம்ம என்ட்ரு பண்ணி கோங்கிற பட்டனை நம்ம கிளிக் பண்ணணும். மொத்தம் கீழே வந்து மூணு ஆப்ஷன் இருக்கும். Left school already with T C. இந்த ஆப்ஷன் வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து இப்போ கரண்ட் அகாடமிக் இயரில் tc வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற, நம்ம ஸ்கூல்லேருந்து லெஃப்டாக இருக்காங்கன்னா நம்ம இந்த ஆப்ஷன் தான் யூஸ் பண்ணணும். Next issue new T C and mark drop out அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்டோட பென் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு நான் கோங்கிற பட்டன் கிளிக் பண்ணோன்னா எனக்கு ஸ்டூடெண்ட் டீட்டெயில்ஸ் வரும். கீழே left school already with டிசிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மெசேஜ் வரும், are you sure to initialise the டிசின்ட்டு. அதுக்கு நீங்கள் ஷூர் கொடுத்தோன்னா இங்கே நம்ம ஆல்ரெடி left school with டிசின்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம ரீசன் வந்து எதுவும் என்ட்ரு பண்ண வேண்டாம். ஸோ செலக்ட் ரீசனுங்கிறது இடத்துல வந்து நம்ம எதுவும் என்ட்ரு பண்ண வேண்டாம், அது ஆல்ரெடி ஃப்ரீஸ் ஆகிருக்கும். செலக்ட் டேட்டு, ஸோ எந்த டேட்டில் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டு நம்ம ஸ்கூல்லேருந்து லெஃப்டாக இருக்காங்களோ, நம்ம tc இஷ்யூ பண்ணியிருக்கோமோ அந்த டேட்டை வந்து நம்ம செலக்ட் டேட்டில் மென்ஷன் பண்ணணும். டேட் கொடுத்ததுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்க அந்த கேப்சாவையும் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே ரிமார்க்ஸ் வந்து நம்ம டைப் பண்ணணும். அட்லீஸ்ட் டென் கேரக்டர்ஸாச்சும் நம்ம என்ட்ரி பண்ணணும். ஸோ நான் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே உள்ள சப்மிட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். Are you sure you want to T C the student? Yes. So அதனால் நான் கன்ஃபார்ம்ங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து student has successfully left the school with the transfer certificate and move to dropbox. So okay, இப்போ நான் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டை dropbox இல் போட்டாச்சு. இப்போ எங்கள் ஸ்கூல் நேமில் அந்த ஸ்டூடெண்ட் இருக்க மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கிறதுக்கு ஸ்கூலில் டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கிளாஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட் நேம் இருக்கான்னு ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி இப்போ கரண்ட் அகாடமிக் இயரில் லெஃப்ட் ஆகிற ஸ்டூடெண்ட்டை நீங்கள் ஈஸியாக dropbox க்கு சென்ட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.